மருதநாட்டு இளவரசி, மோகினி படங்களில் எம்ஜிஆர், VN Janaki இணைந்து நடித்த போது இருவருக்கும் காதல் மலர்ந்தது. VN Janaki ஏற்கனவே திருமணமாகி கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்தார். எம்ஜிஆரின் முதல் மனைவி காலமாகி இரண்டாவதாக சதானந்தவதியை திருமணம் செய்திருந்தார். திருமணமான நாளிலிருந்தே சதானந்தவதிக்கு உடல் நலம் சரியில்லாமல் இருந்தது. ஒரு அறுவை சிகிச்சைக்கு பிறகு டாக்டர் எம்ஜிஆரிடம், சதானந்தவதியை இனி தாயாக நினையுங்கள், அவரை தாரமாக நினைக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். எம்ஜிஆர் ஒரு கட்டத்தில் மனமுடைந்து, எனக்கு கொடுக்க வேண்டிய இளமையை வியாதிக்கு விரயமாக்கிவிட்டாள் என்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஜானகியை காதலித்தார். ஜானகியை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நெருக்கடி எம்ஜிஆருக்கு ஏற்பட்டது. சதானந்தவதியிடம் அது பற்றி தெரிவிக்க அவர் சம்மதித்தார். ஆனால் ஒரு நிபந்தனையுடன், இந்த வீட்டில் நீங்களும் நானும் தான் கணவன் மனைவி என்றார். எம்ஜிஆர் சம்மதித்தார். ஜானகியை திருமணம் செய்து தனி குடித்தனம் வைத்தார். ஒரே ஒரு சந்தர்ப்பத்தில் எம்ஜிஆர் சதானந்தவதி ஜானகியுடன் அந்த வீட்டில் இருக்க நேர்ந்தது. அது கால் முறிந்து வீட்டில்